Hello everyone, this is Anitha Sakthi. Already இருந்த ஏடிசி ஃபேண்டசி வேர்ல்டோட சேனல் கேன்சல் ஆகிடுச்சு. ஸோ நியூவாக ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன். மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுறோம் ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போகலாம். இது ஒரு நியூ ட்ராமா, சைனீஸ் ட்ராமா, ரொம்ப குட்டி குட்டி எபிசோடு கொண்டது. இதுக்கு நாம வச்சிருக்க பேரு மிஷன் Little ஆப்பிள். வாங்க ஃபர்ஸ்ட் எபிசோடுக்குள்ளே போயிடலாம். ஒரு பெரிய சிட்டியில் ஃபுட் காம்படிஷன் நடக்குது. இதில் பெஸ்ட் செஃப்ங்கெல்லாம் கலந்துக்கிறாங்க. இதில் என்ன ஸ்பெஷல்னா, இதில் வின் பண்ணால் ராஜாக்கு சமைச்சு போகிற வேலை, அதாவது அரண்மனையில் பெஸ்ட் செஃப்போட வேலை கிடைக்கும். அதனால எல்லாருமே கலந்துருப்பாங்க. முக்கியமாக ஒரு சமையல் குடும்பம் கலந்துக்கும். அந்த குடும்பத்தில் பெரிய பொண்ணு மட்டும் கலந்துட்டு இருப்பாங்க. சின்ன பொண்ணு எங்கன்னு பார்த்தா அவங்க தான் நம்மளோட ஹீரோயினி. அவங்க ஆகாயத்துல இருந்து பறந்து வந்து பொத்துன்னு விழுவாங்க. இவங்களுக்கு ரெண்டு ரோல் கொடுக்கப்பட்டிருக்கும். நிகழ்காலத்துல இவங்க ஒரு கேம்குள்ள இருந்து தான் இதுக்குள்ள வந்திருப்பாங்க. இவங்களுக்கு டாஸ்க் கொடுக்கப்பட்டிருக்கும். அது என்ன டாஸ்க்குன்னா நம்ம ராஜாவை போட்டு தள்ளுறது. ஃபர்ஸ்ட் எபிசோட்லயே போட்டு தள்ளுற டாஸ்கா? சரி வாங்க இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இவங்க பேரு மெங் ஜியார், அக்கா பேரு மெங் யார். அக்காக்கு சமையல் கலை நல்லாவே வரும், இவங்களுக்கு சுட்டு போட்டாலும் வராது. இவர் தான் நம்மளோட ஹீரோ. இவர் பேரு எக்ஸியோ பிங்கு. அதோட அர்த்தம் என்னன்னா Little ஆப்பிள்னு அர்த்தம். அதுதான் கதையோட Little ஆப்பிள். சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். ஆஹா, நான் போட்டிக்குள்ள வந்துட்டேன் போல. அடடே, அக்காவும் சமையல் போட்டி, தங்கச்சியும் சமையல் போட்டியா? உனக்கு சுட்டு போட்டாலும் சமையல் கலை வராதுன்னு நினைச்சேன். நீ தானே செகண்ட் பொண்ணு மெங் ஜியார். அம்மா, நான் போட்டியில கலந்துக்க சங்கடப்படாத, தெரிஞ்சது ஏதாவது சமைச்சு கொடு. யார் சொன்னா நான் சங்கடப்படுறேன்னு? என் மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியுதா என்ன? ஆ ஆமா, உன் மூஞ்சி பார்த்தா தான் நிறைய தின்ற பன்னி மூட்டை மாதிரி தெரியுது. போடா. ஹம், இந்த அவமானம் எனக்கு தேவையா? ரொம்ப அசிங்கப்படுத்துறான். அவ காரி துப்புனது இங்க வரைக்கும் அடிக்குது. உனக்கு இந்த சமையல் போட்டியில யாருமே உதவி செய்ய மாட்டாங்க. நீ வேணா பார்த்துட்டே இரு. போனா போதுன்னு உதவி செய்யலன்னு வந்தா ஓவரா பேசுறா. ஹம், ஆஹா, போட்டி நார்மலா தான் போயிட்டு இருக்கா, இல்ல அடுத்தடுத்து ஏதாவது பயங்கரமான ட்விஸ்ட் வருமா? ஆரம்பமே அலக்கழிப்பா இருக்கே. தெரியாதனமா இதுக்குள்ள இருந்து மாட்டிக்கிட்டேன். போறதுக்கும் வழி இல்லை. இந்த கேமை முடிச்சாதான் போக முடியும். ஏய் வென்ஷார், இங்க என்ன பண்ற? இது ஃபுட் காம்படிஷன், இதுக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லை. உன்னை யார் இங்க வர சொன்னது? கரண்டி கூட ஒழுங்கா பிடிக்க தெரியாது உனக்கு. மரியாதையா இங்கிருந்து போயிரு. நீ சமைச்சு கொடுத்து அவர் கரெக்ட் பண்ணிடலான்னு பாக்குறியா? ஆ, அதுக்காக தான் வந்திருக்கேன்னு நினைச்சுனா அந்த எண்ணத்தை இப்பவே கைவிட்டுரு. மரியாதை இங்கிருந்து ஓடிடு. ஹ, ஹ. அவ்வளோ சுலபமா நீ என்னை எடை போட்டுட்டா எப்படி? நான் சமைக்க கூடாதுன்னு யார் ரூல்ஸ் போட்டது? நான் சமைப்பேன். என்னோட சமையல் திறமையை எல்லாருக்கும் நான் காமிப்பேன். இது என்ன பிரமாதம், இன்னும் ஸ்பெஷல் ஐட்டம்லாம் நிறைய இருக்கு. நான் வேணா இப்பவே சமைச்சு என்னோட திறமையை ப்ரூவ் பண்றேன் பாரு. இதுதான் கரண்டியா? கேம் மாதா தான் காப்பாத்தணும். ஏய், அது என்னோட கரண்டிடி. இருக்கட்டும்மா, ஒழுங்கு மரியாதை கொடுத்துரு. இது என்னோட கரண்டி, நீ வேற எடுத்துக்கோ. என்கிட்ட கொடு. அட கொஞ்ச நேரத்துக்கு கடன் கொடுமா, நான் சமைச்சிட்டு கொடுத்துட்றேன். இல்ல இல்ல முடியாது, சொல்றத கேளு, கொடுத்துரு. ஆ ஐயோ மகளே மெங்யார், உனக்கு ஒன்றும் ஆகலையே. அச்சோ அடிச்சிட்டோமா? ஐயோ அந்த பொண்ணு அவங்க சொந்த அக்காவையே அடிச்சிட்டா பாருங்க. ஆமா ஆமா ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆமா ப்ளீஸ் ப்ளீஸ் ஷு ஏ உக்காருங்க ப்ளீஸ். நமக்கு கேம் கொடுத்துருக்க ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணணும். அதை யூஸ் பண்ணாதான் நான் அரண்மனைக்குள்ளே போக முடியும், செஃப் ஆக முடியும், சமைக்க முடியும், ராஜாவை போட்டு தள்ள முடியும். அதுக்கு எனக்கு கிடைச்சிருக்க ஒரே ஆயுதம் இதுதான். முதல்ல ஒன்று சமைக்கிற ராஜா மனசுல இடம் பிடிக்கிறேன், ஆ வா வா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி சமைக்க ஆரம்பிச்சிருவாங்க. கங்க்ராச்சுலேஷன் மிஸ் எக்ஸியோ மிங், நீங்கள் கேம்குள்ளே என்ட்ரி ஆயிட்டீங்க. இப்போ உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்கை நீங்கள் செஞ்சு முடிச்சாதான் இந்த கேம்ல இருந்து நீங்கள் வெளியில் வர முடியும், அதாவது நிகழ்காலத்துக்கு வர முடியும். இதில் என்ன டாஸ்க்குன்னு உங்களுக்கு தெரியும்ல? ம் நீங்கள் இந்த நாட்டோட ராஜாவுக்கு பாய்சன் வைக்கணும். அவரோட பேர் எக்ஸியோ பிங்கு. ஆ, அவர் இந்த ஸ்க்ரீனுக்கு பின்னாடி இருக்காரு. முதல்ல அவருக்கு உங்கள் மேலே நல்ல அபிப்பிராயம் வரணும். அதுக்கு இந்த ஃபுட் காம்படிஷனை நீங்கள் நல்ல விதமாக பயன்படுத்திக்கணும். ஆ ஓகே. ஆனால் நான் ஒன்று கேட்கணும், அது என்ன ஃபன் நேம் எக்ஸியோ பிங்கு அப்படின்னா லிட்டில் ஆப்பிள் தானே? எனக்கு சொல்லு. இதுக்கு மேலே நமக்குள்ள இருக்கிற கனெக்ஷன் கட் ஆகுது. ஏன்னா ஆமாம், நான் திரும்பவும் உன்னை சந்திக்க வருவேன். இதுக்கு நடுவில் உன்னோட பெர்ஃபார்மன்ஸை நீ கொடுக்கணும். இதில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணனா நீ நிகழ்காலத்துக்கு போக முடியாது. என்ன சொல்கிற? சாரி. ஏய் சிஸ்டம் இரு. ஓ நோ, ஐயோ தனியாக புலம்பிட்டு இருக்கோமா? சரி, முதல்ல ராஜாவோட நெருங்கி பழகுறோம், அவருக்கு பாயசம் வைக்கிறோம். அதுக்கு முதல்ல கேமில் வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சமைக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் சமைச்ச உணவுகளை ராஜா கிட்ட கொண்டு போய் வைப்பாங்க. ஷெஃப் ஷென் அப்படின்ற ஒருத்தர் சமைச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் நம்மளோட ஹீரோயினி சமைச்சிருப்பாங்க. அவங்க அக்காவை தான் அடித்து மயக்கமாக்கிட்டாங்கல்ல, ஸோ அவங்க இந்த கேமில் இல்லை. நம்மளோட ஹீரோ கொடுத்த டிஷ் எல்லாம் டேஸ்ட் பண்ணிட்டு இவங்க தான் வின்னர் அப்படின்னு சொல்லி ஷீட்டில் எழுதி அவங்களோட பாதுகாவலர்கிட்ட கொடுத்து அனௌன்ஸ் பண்ணுறவங்கிட்ட கொடுத்ததும் அவங்க ஓப்பன் பண்ணி பார்த்து ஷாக் ஆயிடுவாங்க. இது எப்படி நடந்திருக்க முடியும், இவளுக்கு சமையலே வராதே. ஏன்னா இருந்தது நம்மளோட ஹீரோயினோட பேரு. இது உண்மையாலுமே இவ சமைச்சதா, இவளுக்கா இவ்வளோ திறமை? ஹே இந்தாங்க கொடுங்க, அப்படி என்ன பேர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க லேடி வாங்கி பார்ப்பாங்க. ஐயோ நான் தான் சாம்பியன் ஆகணும், நான் தான் சாம்பியன் ஆகணும். சரி அனௌன்ஸ் பண்ணிடுங்க. இந்த போட்டியில் வின் பண்ணது யார் அப்படின்னா யாருமே இதை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. மெங் ஷியோர் தான் இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருக்காங்க. ஹையா!
நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன், இது எனக்கு தான், இது எனக்கு தான், ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி அந்த சந்தோஷத்தில் சுத்தும் போது இவங்களை பார்த்து நம்மளோட ஹீரோவும் சந்தோஷப்படுவார். என்ன பாய்சன் வைக்க போகிறது இன்னும் இவருக்கு தெரியாது இல்லையா? Mission start. Pizza, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு பாய்சன் வச்சதுனால தான் உங்கள் கால் ரெண்டும் வீக்காகி இப்போ நீங்கள் வீல் சேரில் உட்காந்துருக்கீங்க. நீங்கள் ஃபுட்டில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பெர்மனெண்ட்டாக வீல் சேரில் உட்கார போகிறது கிடையாது. கொஞ்ச நேரத்துக்கு நீங்கள் நின்று உங்களோட வேலைகளை பார்க்கலாம். ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு வீல் சேரில் தான் ரெஸ்ட் எடுக்கணும். சீக்கிரமே இதுக்கு பெர்மனன்ட் சொல்யூஷன் கிடைக்கும். அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும் பீட்சா. சரி, இந்த விஷயம் வேறு யாருக்கும் தெரியக்கூடாது. அதாவது எனக்கு பாய்சன் வச்ச விஷயம் வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாது. சீக்ரெட்டாக இருக்கணும், புரிஞ்சுதா? சரிங்க பீட்சா, நீங்கள் போகலாம். சரிங்க பீட்சா அப்படின்னு சொல்லி டாக்டர் கிளம்பிடுவார். பாய்சன் பீட்சா, நீங்கள் வழக்கமாக இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற ரூமில் தங்குங்க. உங்களுக்கு இப்படி ஆகிப்போச்சுன்னு எதிரிங்களுக்கு தெரிஞ்சால் ப்ராப்ளம் ஆகிடும். உங்களை யாரும் சந்திக்காத மாதிரி நான் உங்களை கவனிச்சுக்கிறேன். ம் சரி, நீ சொல்கிறதா சரி. கொஞ்ச நாளைக்கு வீரன் மறைஞ்சிருந்து தான் ஆகணும். ஐயா, இதுதான் அரண்மனை கிச்சனா? இருக்கிறதுலே பெரிய கிச்சன் அரண்மனை கிச்சன் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பார்க்கவே ரொம்ப எக்ஸைட்டா. இது என்ன அரண்மனை கிச்சனா? இது ரொம்ப சிம்பிளாக இருக்குது. நீங்கள் தான் ராயல் செஃப் மேங்? ஆமாம், ஹாய். சமைக்கிற கிச்சன் ரொம்ப பெருசாக இருக்குன்னு நினச்சி பெரிய கனவெல்லாம் கண்டுட்டேன். இங்கே என்னன்னா இப்படி குட்டியாக இருக்கேன். இதில் சமைக்கிறதுக்காடா அவ்வளோ பெரிய போட்டி வச்சுங்க. ம் எக்ஸ்கியூஸ் மீ, இதுதான் ராயல் கிச்சன்? ஆ, இங்கே தான் சமைக்கணுமா? ஆ ஆமாம், இதுதான் ராயல் கிச்சன். ஆ ஐ சி. ஐயோ, ஓகே. ஆ ஏதோ ஒன்று ஆல்ரெடி இதில் வெந்துட்டுருக்கு, இந்த பக்கம் கொதிச்சிட்ருக்கு. இதை சரி, நம்மளோட வேலையை எப்பயும் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். எஸ்கியூஸ் மீ, எனக்கு கொஞ்சம் பேபி கார்ன் கிடைக்குமா? ஆ ஒன்றுத்தாம்மா, நான் ஃபஸ்ட்டு நாள் சமைக்க வந்திருக்கேன், இங்கே ஒரு பேபி கார்ன் கூட இல்லை. ப்ளீஸ் எனக்காக போய் பேபி கார்ன் கொண்டு வாங்க. ம் இப்போவே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளில போயிடுவாங்க. அப்பாடி, ஒரு வழியாக அவள் வெளியில் போயிட்டா. ஆனால் அவள் வெளில போயிட்டாலே இல்லையான்னு செக் பண்ணணுமே. ஆ சரி, இந்த பக்கமும் யாருமே இல்லை, அவளும் போயிட்டா, ஒரு மாநாடு கூட இல்லை. ஓகே ஓகே, இதுதான் கரெக்டான நேரம். சிஸ்டம் எங்கே இருக்க? சிஸ்டம் சீக்கிரம் கொடு. பாய்சனை சீக்கிரம் கொடு சிஸ்டம். நான் இதில் கலந்து அவருக்கு கொடுக்க வேண்டாமா? ம் சீக்கிரம். என்ன இன்னும் வரல? சீக்கிரம் கொடுப்பா.
எனக்கு டைம் ஆகுதுல்ல, அப்புறம் கேமை முடிச்சுட்டு நான் வெளியில போக வேண்டாம். சீக்கிரம் கொடு, சீக்கிரம் சீக்கிரம். கையில் என்ன வரல, பக்கத்தில் வந்திருக்கோம். ஆ, கையில் கொடுக்க சொன்னால் பக்கத்தில் வச்சுட்டு போயிடுச்சு. It's okay, எப்படியா இருந்தால் என்ன, நமக்கு வேலை முடிஞ்சா சரி, கேமோட டாஸ்க் முடிஞ்சா சரி. எனக்கு இந்த பாத்திரம் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் என்னவோ கொதிச்சுட்டு இருக்கு. ஆஹா, அவ வரத்துக்குள்ள இதை கொட்டிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி பாய்சனை அந்த ஃபுட்டில் கலந்துருவாங்க. வேலை முடிஞ்சுது. இதுக்கப்புறம் ராஜாக்கு இந்த டிஷ்ஷை எப்படி கொடுக்கணும்னு யோசிக்கணும். அதை மட்டும் நான் கொடுத்துட்டேன்னா நான் நிகழ்காலத்துக்கு போயிருவேன், இந்த கேம்லேயும் வின் பண்ணியிருப்பேன், எனக்கு நிறைய காசு வரும், நான் கார் வாங்குவேன், மிச்ச காசையும் அம்மா அப்பா கிட்ட கொடுப்பேன். ஐயோ, இந்த பக்கம் நம்மளோட ஹீரோ நடந்து வந்து அவரோட கிளாத்தை எடுக்க போவார். பீட்சா பீட்சா, ம் பீட்சா எங்கே இருக்கீங்க? யாரோ என்ன தேடி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி வீல் சேரில் போய் ஹீரோ உட்காந்துப்பாரு. நான் உங்களுக்காக சூப்பராக டிஷ் கொண்டு வந்திருக்கேன், நீங்கள் எங்கே இருக்கீங்க? எ எங்கே போயிட்டாரு? இவ்வளோ பெரிய ரூமா, இதுக்குள்ளே இருக்கீங்களா? பீட்சா கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி தான் எங்கேயோ இருக்கணும்னு நினைக்கிறேன். எங்கே போயிட்டீங்க? என்னடா இது, எனக்கு வந்து சோதனை டிஷ் எடுத்துகிட்டு வந்து ஆளையே காணாமே. யார் இது? ஆ, யார் என்ன இப்படி மதிப்பு இல்லாமல் கூப்பிடுறது? இங்கே தான் இருக்கீங்களா? பீட்சா பீட்சா, நான் தான் உங்கள் அரண்மனையோட பெஸ்ட் செஃப் காம்படிஷனில் வின் பண்ணனே, என்ன தெரியுதா அப்படின்னு சொல்லி ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணுவாங்க. நம்மளோட ஹீரோ வீல் சேரில் உட்காந்துட்டு இருப்பாரு. அதை பார்த்து நம்மளோட ஹீரோயினி, ஹாய், அன்னைக்கு காம்படிஷனில் ஸ்க்ரீனுக்கு பின்னாடி உட்காந்துட்டு இருந்தவர் இவர் தானா? பார்க்க செம்மையா இருக்கிறாரு. வா, செம்ம ஹேண்ட்ஸம். ஐயோ, Little ஆப்பிள்னு சொன்னதுல தப்பே இல்லை. பார்க்க Little ஆப்பிள் மாதிரியே ரொம்ப ஷைனாக ஹேண்ட்ஸமாக இருக்காரு. எக்ஸியோ மேங், உனக்கு என்ன வேலை விட்டுருக்கணும் அதை மட்டும் செய், எக்ஸ்ட்ரா வேலைலாம் செய்யாத. கேமாக இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமா? கார்ஜியஸாக இருக்கிற ஒருத்தனை ரசிக்காம இருந்தா எப்படி? நீ ரசிக்கிறதுக்காக இங்கே வரல, அவனை கொல்றதுக்காக வந்திருக்கு. ஆமாம், ஆனால் இதை எப்படி நான் அவனுக்கு கொடுக்கறது? ஐயோ, எப்படியாவது கொடுப்போம். இந்தாங்க, நான் உங்களோட பெஸ்ட் செஃப் காம்படிஷனில் ஜெயிச்சல உங்களுக்காக ஒரு நியூ டிஷ் கொண்டு வந்திருக்கேன். ஸோ குடிச்சு பாருங்க, ரொம்ப சூடாக இருக்கும். நான் கொஞ்சம் ஆற்றி கொடுக்குறேன், சாப்பிட்டு பார்த்து இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆத்தருங்க, நான் உங்களுக்கு ஊட்டி விடுறேன். ஆ ஆ ஓ, வாயை தெருங்க. ஆ, நம்மளோட ஹீரோ சடனாக கையை பிடிச்சிருவாரு. ஐயோ, ஏதாவது கண்டுபிடிச்சிட்டானா?
கீழே ஊற்றிட்டான். உங்களுக்கு இது பிடிக்கலையா? இன்னும் நிறைய இருக்குது, நோ ப்ராப்ளம், நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்புவாங்க. நம்மளோட ஹீரோ விடாமல் கையை ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்ருப்பாரு. ஐயோ என்ன இவரோ, ஐயோ என்ன இருந்தாலும் இந்த கேமை முடிச்சே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வீல் சேரோட பரபரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போவாங்க. கரெக்டாக சூப் வச்சிருக்க அந்த டேபிள் கிட்டேயும் வந்து சேர்ந்துருவாங்க. ஆ ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டேன், என் கையை விடுங்க, விட மாட்டான் போலையே, நமக்கு வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனை இழுத்து இழுத்து பார்த்துட்டு அவங்க ஒரு பிளான் பண்ணுவாங்க. இப்போ என்ன பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பவுலில் இருந்த சூப்பை நம்மளோட ஹீரோயினி கண்ணை மூடி கட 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 கடன்னு குடிச்சு தன்னோட வாய்க்குள்ள வச்சுக்கிட்டு இனிமே நீ என்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்க போறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோயினி ஃபர்ஸ்ட் எபிசோட்லயே நம்மளோட ஹீரோட கண்ணை அழகா பிடிச்சி அவங்க வாய்க்குள்ள இருக்க அந்த சூப்பை நம்மளோட ஹீரோ வாய்க்குள்ள டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. நம்மளோட ஹீரோ ஷாக்காக பார்த்துட்டு இருப்பாரு. அதுதான் இந்த எபிசோட எண்டு. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீ ஸ்மைல். நன்றி.